ரொம்ப டயர்டா இருக்குடி.
Hello madam.
நில்லு நில்லு.
Excuse me.
இருடி. என்ன
ஆயிரம் ரூபாய் கீழே கிடந்தது, உங்க பணமான்னு பாருங்க.
திவ்யா, ஆயிரம் ரூபாயாடி?
என்னது இல்லையே.
சார் சார் சார், அது ஏன் பணம் சார், கீழே விழுந்துருச்சு சார்.
அது ஏன் பணங்க?
யோ, அது உன் பணம் நான் எப்படியா நம்புறது?
சார் சார் சார், நம்பர் இருக்கு பாருங்க சார்.
அப்படியா? சொல்லியா பார்க்கலாம்.
Nine three eight two eight double three double two six கரெக்டா இருக்கு பாருங்க.
ஏய், அவன் செல்போன் நம்பர் சொல்லிட்டு இருக்கான்டா. தப்பியா தப்பு.
ஆயிரம் ரூபா பிஸ்.
ஏங்க உங்களுக்கு தாங்க.
அவர்தான் அவர்தான் சொல்றாருல, கொடுங்க.
ரொம்ப thanks.
போலாம் ஏன்டா அடுத்த காசு கலையிற?
போலாம் வா.
ஏன்டா காசு எடுக்க கூட மறந்துட்டேன்.
சார் சார்
ஆனா ரிசர்வ் பேங்க் நம்பர் மொபைல் நம்பர் பாத்தியா? அதை நான் மறக்கவே மாட்டேன்.
Sir sir
யாரை ஏமாத்துற? இனிமே ஏமாத்துவ?
போட்டான்.
அப்பா, சிக்கனோ மட்டனோ அம்மா ஏதாவது வாங்கிட்டு வர சொன்னாங்க.
என்னம்மா? டெய்லி சிக்கன் மட்டன் சாப்பிட்டு போர் அடிக்கல உங்களுக்கு? இன்னைக்கு ஃபிஷ்ஷா சாப்பிடலாமா? போற வழியில அரை கிலோ வஞ்சர மீன் வாங்கிக்கிட்டு நீ சாப்பிடலடா. ரெண்டரை கிலோ வஞ்சர மீன் வாங்கிக்கோமா. நீயும் நல்லா சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்தா அப்பா கொஞ்சம் கொண்டு வாமா. இந்தாம்மா.
சரிப்பா.
சரிம்மா. பார்த்தவங்களாம் பெத்தீங்களா செஞ்சீங்களான்னு என்னையே கேக்குறானுங்க. தலைவிதி.
டேய் மச்சான், உன் ஆள் குண்டுக்கு ஃபோன் பண்றான். உன் ஆள் குண்டுக்கு ஃபோன் பண்ணி நீ கரெக்ட் பண்ணாதான் என் ஆளை கரெக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரூட் கிடைக்கும். ஃபோன் ஆடுறா.
அவ எங்க இருக்கான்னு தெரியலையே.
பண்ணி பாடுறா.
ஹலோ.
ஏண்டா மச்சான், உன் ஆளோட அப்பன் தான்டா. பேஸ்டா பேஸ்டா.
திவ்யா தோழி இருக்காளா?
கோழி இருக்குதா?
கோழி இல்லடா மொட்டை. தோழி இருக்காளா?
ஏய், யாரா பேசுறது?
டேய், நான் யாருங்கிற முக்கியம் இல்ல, முதல்ல போன் யாருடா?
போனே பொண்ணுடா, சில டைம்ல யூஸ் பண்ணுவேன்டா.
நீ போனை யூஸ் பண்ணிக்க பண்ணிக்கிறேன். டேய் டேய் இருடா, ஏன்டா என்னமோ கழுத்து வெட்டின ஆடு மாதிரி துள்ளிக்கிட்டே இருக்க? கோழி கழுத்து திரும்பி மாதிரி திருகி போட்டுறேன் பாத்துக்கோ.
என்னது கோழி கழுத்து திருவாம திருவிடியா?
டேய் இருடா, உன் குடும்ப வண்டவாளத்துல இருந்து தண்டவாளம் வரைக்கும் எல்லாம் தெரியும்டா.
டேய், கறிக்கடை ஆறு மூணு பொறிக்கடை பூமி நகர அளவு வேண்டாம். நீ வேண்டா பச்சா சுல்லா தூ வெளியோடா நாய. டேய், நீ மட்டும் கையில அடிச்சாங்க ஓடு தொங்காதடா. உன்னை உரிச்சு தொங்க விட்டு கூறு கூறு கூட விட்டுட்டான். வாடா வெளியே வாடா. டேய்,
உன் பொண்ணு அனுப்பி விடா நேர்ல. நீ ஏன்டா வர்ற மொட்டை?
டேய் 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 டேய், அசிங்கப்படுத்தினா. டேய், இந்த போனை கட் பண்றா. நல்ல வேலை போனை வெட்டி இருப்பேடா. ஐயோ, எந்த தெரியலையே, என் குடும்பத்தையே ரோட்டுக்கு கொண்டுனா.
ஏய், அந்த தென்னமலை இறக்கி வைடா.
திவ்யா, தென்னை புள்ள, கீரி புள்ள, அணில் புள்ள இதெல்லாம் யாராவது சொன்னா உனக்கு உடனே அப்பு புள்ள ஞாபகம் வந்துருமே.
இதுங்கெல்லாம் மனுஷ உயிருக்கு துணையா தான் இருக்கு. ஆனா என்னோட அப்பு புள்ள என் உயிரையே காப்பாத்துனா. ஒரு நாள் ஜோரா திருவிழா நடந்துட்டு இருந்தப்போ என்ன நடந்ததுன்னா,
அப்பு புள்ள எனக்கு பஞ்சு மிட்டாய் வாங்கி கூட.
ஐயோ, என்கிட்ட காசு இல்லையே. நம்ம அப்பா அம்மா கோயிலுக்குள்ள தானே இருக்காங்க. நான் போய் காசு வாங்கிட்டு வரேன். அது வரையும் நீ இங்கேயே இருக்கணும், சரியா? வந்துடுறேன்.
ம் சரி. அப்பு புள்ள இன்னும் வரல.
பாப்பா செல்லம், பஞ்சு மிட்டாய் வேணுமா?
ஆமா.
மாமா வந்துடவா? யோ, பாப்பாக்கு ரெண்டு பஞ்சு மிட்டாய் கொடு. இந்தா பணம் கொடு. இந்தா வச்சுக்கங்க. பஞ்சு மிட்டாய் மட்டும் போதுமா, இல்ல ஐஸ்கிரீம் சாக்லேட்லாம் வேணுமா?
ஐஸ்கிரீம் சாக்லேட்டும் இருக்கா?
இந்தா வித்துட்டு இருக்காங்களே, வாங்கி தட்டுமா?
ம்.
வட சொன்ன வட சொன்ன வட சொன்ன.
சார் சில்ற சார்.
வச்சுக்கயா. ஏய் சீக்கிரம் ஊசிடுறான்.
கொம்பண்ண, இந்த பிள்ளைங்களை கடத்திட்டு போய் என்னென்ன பண்ண போறோம்?
என்னடா இதுகளை கூட்டு போய் குடோன்ல வச்சு கையையும் காலையும் மட்டக்கு மட்டக்குன்னு முறிச்சு ஒட்டச்சு விட்டுட்டு கண்ணு ரெண்டு தூக்கி எறிஞ்சிட்டு பிச்சைக்கார புரோக்கர்ட்ட கொடுத்தோம்னா நமக்கு ஒரு கலெக்ஷன் விட்டுவான். பிள்ளைகளை ரோட்ல விட்டு பிச்சை எடுக்க வச்சு அவன் பல கலெக்ஷன்ல பார்ப்பான்.
அண்ணா, பிள்ளைங்க அட்ரஸ் எங்கண்ண இருக்கு?
என்னடா எதுக்கு? அதுக்கப்புறம் ஜிப்பாவை நீ போட்டுட்டு இருப்பா, கலர் சட்டையை நான் போட்டுட்டு இருக்கணுமா?
அண்ணா, இங்க ஒரு திவ்யான்னு ஒரு பாப்பா இருந்துச்சுன்னா, அந்த பாப்பா எங்கண்ணா?
வெள்ளை ஜிப்பா போட்டு இந்த பக்கம் தான் கூட்டு போனார் தம்பி.
எந்த பக்கம்னா?
இதோ இந்த பக்கம் தான்.
ஏய் வாய மூடு.
திவ்யா, திவ்யா, திவ்யா,
ஏய் வாய மூடுடா. ஏய் ஏய் ஏய்
அப்பு புள்ள,
திவ்யா, ஏய் திவ்யா,
ஏய் திவ்யா இறங்கு இறங்கு.
அப்படி என் உயிரையே காப்பாத்துனது அப்பு புள்ளதான்.
கிரேட்டடி.
இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன்னா அதுக்கு காரணம் அப்பு புள்ள தாண்டி.
ஓ, புள்ள உன் மனசுல இவ்வளவு ஆழமா பதிஞ்சிருக்கானா? அவனை உன் மனசுல இருந்து களைச்சிடுறேன்.
இந்த தென்னந்தோப்பு, பம்பு செட்டு இதெல்லாம் தான் இந்த ஃபுல் வில்லேஜோட அட்மாஸ்பியர் டி. சூப்பர்ல.
ஆமாண்டி, கரெக்டா சொன்னடி.
அதையும் ஒரு கிளிக் பண்ணுடி.
நீ போ, நான் பேசிட்டு வரேன்.
ம் சரி சரி.
ஏ மிஸ்டர், இங்க வாங்க. என்ன, நான் எங்க போனாலும் என் பின்னாடியே சுத்திட்டே இருக்கீங்க? என்ன லவ்வா? இத பாருங்க, அதெல்லாம் வேஸ்ட். எங்க அப்பாவை பத்தி தெரியாதுன்னு நினைக்கிறேன். எங்க அக்கா வேற ஜாதி பையனை லவ் பண்ணா, கல்யாணத்துக்கும் ஏற்பாடு பண்ணா.
சிகப்பு மாளிகை வெள்ளச்சாமி பொண்ணை இழுத்துட்டு வந்து கல்யாணம் பண்ற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சாடா? நீ என்ன ஜாதி, என்ன குலம்?
ஜாதி என்ன சார் பெரிய ஜாதி?
ஐயோ வேணாடி திவ்யா, விடு, போகாதடி, வேணாடி. இதுக்கப்புறமும் உங்களுக்கு என் மேல லவ் வருமா? உங்க உயிரை காப்பாத்திக்கங்க.
திவ்யாவோட அக்காவை கல்யாணம் பண்ணவன ஒரே வெட்டா கோயிலே வச்சு வெட்டியிருக்கானுங்க. திவ்யாவை எவன் ஃபாலோ பண்ணாலும் மாயாண்டி ஆளுங்க வெட்டுறானுங்க. இதுக்கு மேலே நீ அந்த பொண்ணு தான் வேணும்னு ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிக்குவேன். நம்ம சாமி கிட்ட உத்தரவு கேட்போம். ஓகேன்னு உத்தரவு வந்தா ஃபாலோ பண்ணுவோம். ஓகேவா?
ஓகே.
ஓகேவாடா?
ஓகேடா.
ஏய் ஓகேவாடா? ஓகே போறேன்.
யாராவது ஒருத்தன் எடுங்களடா.
மாயாண்டி கிட்ட மாட்டணும். நான் மாட்டேன்பா.
டேய் கதிரு.
ஏய் சத்யா, குங்குமம் வந்துருச்சுடா. அம்பாலே உன் லவ்வுக்கு ஆதரவு சொல்லிட்டா. உன் லவ் சக்சஸ்டா.
யாரா அப்பு பிள்ளை, யாரா அப்பு பிள்ளை தேடிக்கிட்டு இருந்த இவன் தான் அந்த அப்பு பிள்ளையா? இவ தான் இவனோட அம்மாவா? இவளை வச்சு இவன் யாருன்னு கண்டுபிடிக்கிறேன். டேய் மாப்பிள்ள, எந்தரா? அந்த போட்டோல பார்த்தல அந்த டீச்சரா? இவளோட பையன் தான்டா அந்த அப்பு பிள்ளை. இவளை ஃபாலோ பண்ணா அந்த அப்பு பிள்ளை யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம்டா.
ஓ, இவளோட புள்ளதான் அந்த அப்பு புள்ளையா? பசு வந்திருக்குது, கண்டிப்பா கண்ணுக்குட்டியும் வரும். வெயிட் பண்ணுவான்.
அப்பு புள்ள வாப்பா.
ஆ,
வண்டியை சரி பண்ணிட்டியா?
ம் சரி பண்ணிட்டேன்.
இன்னொரு கூல் ட்ரிங்க்.
டேய், அவனை அடிச்சு தும்சம் பண்ணுடா.
வேணாம் மாப்ள, மாப்ள, இவன் மன்றாங்கன்றன்னு வச்சிருக்கிறான். கரெக்டா டைம் பார்த்து தான் இவன் அடிக்கணும். வெயிட் பண்ணுவான்.
நல்லா புடிச்சுக்கோங்கம்மா.
ஆ சரிப்பா, நீ மெதுவா போ.
மாப்ள, பசுவும் கண்ணுக்குட்டியும் பைக்கில் போறது இதுதான்டா கடைசியா இருக்கணும்.